الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على نبي المرسلين وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. இறைவா, நாங்கள் செய்த குற்றத்திற்காக எங்களுக்கு முன்னிருந்தவர்கள் மீது சுமைகளை சுமத்தியது போல் எங்கள் மீதும் சுமைகளை சுமத்தி விடாதே. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையிலே நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த அழகான ஒரு துவாவை கொண்டு அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு தூரம் நாம் நெருங்க முடியுமோ அவ்வளவு தூரம் நெருங்கிக் கொள்வதற்கு இந்த துவாவின் மூலமாக அல்லாஹ் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கின்றான். சொர்க்கத்தின் பக்கமும் மன்னிப்பின் பக்கமும் விரையுங்கள் என்பதாக ஒரு வசனத்திலே அல்லாஹு தாலா கூறி காட்டுகின்றான். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் ரப்பிக்கும். அல்லாஹ் சொல்றான், நீங்கள் உங்கள் இறைவனிடத்திலே இறைவனின் பக்கம், சொர்க்கத்தின் பக்கம், மன்னிப்பின் பக்கம் விரையுங்கள். அதை கொண்டு என்ன செய்வீங்க? ஜன்னத்தின் அர்துவ சமாவாத்தி வல் அருள். எவர் ஒருவர் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பின் பக்கம் விரைந்து செல்கின்றாரோ அவர் சொர்க்கத்தின் பக்கம் விரைகிறார் என்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றார். அந்த சொர்க்கம் எப்படிப்பட்டதுன்னு சொன்னா, அர்துவ சமாவாத்தி வல் அருள், இந்த பூமி, இந்த வானம் பூமியை விட அது மிகவும் பெரியதாகும் என்பதாக எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையிலே பேசுகின்றார். யார் அல்லாட்ட தௌபா செய்வதற்கு கையேந்திட்டாங்களோ, யா அல்லாஹ் என் பாவங்களை மன்னிச்சிரு, என்னுடைய பாவத்தின் காரணமாக என்ன செஞ்சிடாத, இனி நீ தண்டிச்சிடாத, என்னுடைய பாவத்தின் காரணமாக எனக்கு நீ சுமைகளை கொடுத்து விடாது என்பதாக தன் பாவத்தை எண்ணி யார் அல்லாட்ட கையேந்த ஆரம்பிச்சுட்டாங்களோ, யார் அல்லாட்ட தௌபா செய்ய ஆரம்பிச்சுட்டாரோ, எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு மன்னிப்பையும் வழங்குகின்றான். மேலும் அதிகமாக மகஃபிரத், யார் அல்லாட்ட மகஃபிரத் தேடுறாங்களோ, பாவ மன்னிப்பு தேடுறாங்களோ, அந்த பாவத்திலிருந்து யார் பாதுகாப்பு தேடுறாங்களோ, எல்லாம் வல்ல இறைவன் அவர் மன்னிப்பின் பக்கம் மட்டும் விரைந்து வரல, அவர் சொர்க்கத்தின் பக்கமும் விரைந்து வருகிறார் என்பதாக தன்னுடைய வசனத்தின் மூலமாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். ஹஸரத்னா இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. ஜுஹைனா என்று சொல்லக்கூடிய கூட்டத்தை கூட்டத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் ஒரு பெரிய பாவம் செஞ்சிட்டேன், நான் விபச்சாரம் செய்து விட்டேன். எனவே அந்த விபச்சாரத்திற்கு உண்டான, அந்த பாவத்திற்கு உண்டான தண்டனையை உடனே எனக்கு வழங்குங்கள் என்பதாக கேட்கிறான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த பெண்மணியை அழைத்து அழைத்து அந்த பெண் மாசமாக இருக்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. உடனே இன்னொருத்தர் அந்த பெண்ணினுடைய பாதுகாவலர் ஒருத்தர் அழைத்து, இந்த பெண் குழந்தை பெற்றெடுக்கிற வரைக்கும் பொறுப்புல அந்த பெண்ணை நல்லபடியா பார்த்துக்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. நீ குழந்தையை பெற்றெடுத்துருவா என்பதாக சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அந்த பெண் குழந்தையை பெற்றெடுத்துட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவத்துல வந்து நிக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, இதோ நீங்க குழந்தையை பெற்றெடுத்து வர சொன்னீங்க, நான் பெற்றெடுத்துட்டு வந்துட்டேன், எனக்கு என்ன தண்டனையோ அந்த தண்டனையை நீங்க வழங்குங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களிடத்திலே அந்த பெண்மணி வந்து நிற்கிறாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுக்கு மனம் வரவில்லை. இருந்தாலும் அந்த பெண்ணுக்கு தண்டனையை கொடுங்க, நான் செஞ்ச பாவத்திற்கு என்ன தண்டனையோ அதை நீங்க கொடுங்கன்னு சொல்லி வந்து நிற்கிறாங்க. வேறு வழியே இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த பெண்ணுக்கு தண்டனையை வழங்குகின்றார்கள். அதாவது கல்லால் அடித்து அந்த பெண் கொல்லப்படுகின்றார். கல்லால் அடித்து அந்த பெண்ணிற்கு அந்த தண்டனையை வழங்குகின்றார்கள். அந்த பெண் இறந்து போயிட்டாங்க. இறந்து போனதுக்கு பின்னாடி ஜனாசா கொண்டு வந்து வைக்கப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஜனாசா தொழ வைப்பதற்காக வேண்டி முன்னாடி நடந்து போகிறாங்க. ஹஸ்ரத்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானாருடைய கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, விபச்சாரம் செஞ்சு தண்டனை அனுபவிச்சு இறந்து போன ஒரு பெண்ணுக்கா நீங்க போய் தொலை வைக்க போறீங்க என்பதாக உமர் ரலியல்லாஹு அவர்கள் பெருமானாருடைய கையை பிடிச்சி கேட்கிறாங்க. உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உமர் அவர்களே, அல்லாஹ்விற்கு அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்விடத்திலே இவள் செய்த பாவத்திற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் இவள் செய்த தௌபாவை எங்கு இருக்கக்கூடிய எழுபது நபருக்கு பங்கிட்டு அவர்கள் அனைவருக்கும் சமமாக கொடுத்தாலும் இவள் செய்யக்கூடிய தௌபா சரியானதாக இருக்கும். அவ்வளவு தூரம் அல்லாஹ்விடத்திலே இவள் தௌபா செய்திருக்கின்றாள். அதாவது இவள் செஞ்ச இந்த ஒரு பெண் அவள் செய்த பாவத்திற்கு செய்த ஒரு ஒரு அந்த தௌபா இருக்குது, இத எழுபது நபர்களுக்கு சமமாக பங்கிட்டு கொடுக்கலாம். எழுபது நபருக்கு இவள் செஞ்ச அந்த தௌபாவை பிரிச்சு கொடுத்தோம்னா எல்லாத்துக்கும் சமமாக போகக்கூடிய அளவிற்கு அல்லாஹ்விடத்திலே அளவுக்கு அதிகமாக இவள் தௌபா செய்து விட்டால், அது மட்டுமல்லாமல் இவள் தௌபாவை கொண்டு தன்னை அல்லாஹ்விற்கு அர்ப்பணமாக ஆக்கிவிட்டால், இதை விட சிறந்த ஒன்றை ஒரு அடியானிடத்திலிருந்து அல்லாஹ் பார்ப்பானா? இதை விட ஒரு சிறந்த அமலை ஒருவருக்கு நம்மளால பார்க்க முடியுமா என்பதாக சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த பெண்ணுக்கு ஜனாசா தொழுகை நடத்தினார்கள் என்பதாக அது வரலாறுகளிலே நாம் பார்க்கின்றோம். இந்த ஹதீஸ் முஸ்லிம்ல இடம்பெறுகின்றது. இப்ப கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, விபச்சாரம் செய்த ஒரு பெண், உமர் ரலியல்லாஹு அவர்கள் கேட்டதுதான், விபச்சாரம் செய்த ஒரு பெண்ணுக்கா நீங்க போய் தொலை வைக்க போறீங்க என்பதாக அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது என்னன்னு சொன்னா, உங்கள் தௌபா செய்து விட்டால், தௌபாவை கொண்டு தன்னை அல்லாஹ்விற்கு அர்ப்பணமாக ஆக்கிவிட்டால் இதை விட ஒரு சிறந்த ஒன்று வேண்டுமா என்பதா என்பதாக கேட்கிறார். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹும் இப்படிப்பட்டவன் தான். பாவம் செய்யக்கூடிய தன்னுடைய அடியானை ஒருபோதும் அல்லாஹ் வெறுத்து விட மாட்டான். ஆனால் அந்த பாவத்திற்கு அல்லாஹ்விடத்தில் அவன் தௌபா செய்யும் பொழுது எல்லாம் வல்ல இறைவனுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்கின்றான். பாவம் செய்துவிட்டு அந்த பாவத்திற்கு உண்டான தௌபாவை, அந்த மன்னிப்பை யார் அல்லாட்ட கேட்கலையோ, செஞ்ச பாவத்துக்கு அப்படி அப்படியே விட்டுட்டோமோ, யார் அல்லாட்ட யார் நான் ஒரு பாவம் செஞ்சுட்டேனே மன்னித்து விடு என்பதாக அந்த பாவத்திற்கு யாரு மன்னிப்பு கேட்கலையோ, தௌபா செய்யலையோ, ஒரு கட்டத்துக்கு மேல அல்லாஹு தஆலா பாவங்கள் எல்லை மீறும் பொழுது அல்லது அந்த பாவத்தின் பாவத்தின் காரியங்களில் அதிகம் அதிகமாக அவன் ஈடுபடும் பொழுது அல்லாஹுடைய கோபம் வந்து விட்டது என்று சொன்னால் கடுமையான சோதனைகள், சுமைகளை அல்லாஹ் இறக்கி விடுவான். அப்படிப்பட்ட சுமைகளை விட்டுதான் இந்த துவாவை கொண்டு அல்லாஹு தஆலா நம்ம இடத்திலே பாதுகாப்பு தேட சொல்கின்றான். ஹஸரத்னா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நாளை மறு அதாவது உலக வாழ்க்கையிலேயே சுமைகளை பெறக்கூடிய மனிதர் யார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில இடம்பெறுது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், நிச்சயமாக நீங்கள் உண்மையை பேசுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நிச்சயமாக நீங்கள் உண்மையை பேசுங்கள். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, உண்மை நல்லதை மட்டுமே செய்ய வைக்கும். உண்மை நல்லதை மட்டுமே செய்ய வைக்கும். நல்லது செய்வது உங்களுக்கு சொர்க்கத்தை பெற்று தரும். உண்மையை பேசுபவர் அல்லாஹ்விடம் உண்மையாளர் என்பதாக பதிவு செய்யப்படுகிறார் என்ப என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். ஆரம்பமே என்ன சொல்றாங்கன்னா, நீங்க உண்மையை பேசுங்க, நீங்கள் உண்மையை பேசுவது உங்களை நல்லதை செய்ய வச்சிடும். யாரு உண்மையை பேச ஆரம்பிச்சுட்டாங்களோ, கொஞ்சம் கூட, ஒரு பேருக்கு கூட, அல்லது ஒரு மாற்றத்திற்கு கூட, ஒரு சமாளிக்கிறது கூட தன்னுடைய நாவுல பொய்ய கொண்டு வராம உண்மையை கலந்து எப்பவுமே உண்மையவே எப்ப நம்ம பேச ஆரம்பிச்சுட்டோமோ அல்லாஹ் நம்முடைய காரியங்களை நல்லதாக ஆக்கி விடுகின்றான். அவர் நல்லதை மட்டும்தான் செய்வார். அவர் பாவத்தின் பக்கம் போக மாட்டாரு, தீமையான செயலை செய்ய மாட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலிருந்து அல்லாஹ் அவரை பாதுகாத்துருவான். யாருக்கு அப்படின்னு சொன்னா உண்மையாளர்களுக்கு. உண்மையாளர்களுக்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய சிறப்பு இது. அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்க உண்மையை பேசுங்க, அது நல்லதை மட்டுமே செய்ய வைக்கும். நல்லது செய்வது உங்களை சொர்க்கத்துல போய் சேர்க்கிறோம். இன்னும் அது மட்டும் அல்லாமல் எவர் ஒருவர் உண்மையை பேசுகின்றாரோ அவர் அல்லாஹ்விடத்துல உண்மையாளர் என்பதாக பதிவு செய்யப்படுகின்றார்.
அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், நீங்கள் பொய் பேச வேண்டாம், நீங்கள் பொய் பேச வேண்டாம். பொய் பேசுவது தவறான செயலை செய்ய வைக்கும். முதல்ல எங்கிருந்து சைத்தான் ஆரம்பிப்பான் அப்படின்னு சொன்னா, ஒருத்தரிடத்துல பொய் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா, பொய்யான வார்த்தை பேசுறாரு, பொய்ய சொல்றாரு, ஒரு எதுக்கோ ஒரு காரணத்துக்காக வேண்டி பொய் சொல்ல ஆரம்பிச்சுட்டாலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, பொய் பேசுபவருக்கு அந்த சைத்தான் முதல்ல என்ன கொண்டு வரும், பொய்ய கொண்டு வருவோம். பொய்யுக்கு பின்னாடியே பொய் பேசுபவரிடத்துல நல்லதை நீங்கள் பார்க்க முடியாது. பொய் பேசுபவரிடத்துல நல்ல செயலை நீங்க பார்க்க முடியாது. பொய் பேசுபவர் தவறு செய்யக்கூடிய ஒரு தவறே தான் செய்வார். அவர் தவறான காரியங்கள்ல அவர் ஈடுபடுவார். தவறு செய்வது நரகத்தை பெற்று தரும். அல்லாஹ்விடத்துல பொய்யர் என்பதாக பதிவு செய்யப்பட்டுவிடும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு சொல்றாங்க, எவர் ஒருவர் அதிகமாக பொய் சொல்கின்றாரோ, பொய் பேசுகின்றாரோ, அதுக்கு என்ன காரணம் வேணாலும் இருக்கலாம், அதிகமாக எவர் பொய் பேசுகின்றாரோ இவருக்கு இந்த உலக வாழ்க்கையிலே அல்லாஹு தாலா அதிகமான சுமைகளை சுமத்துவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்து காட்டுகின்றார்கள். இப்ப கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இந்த உலக வாழ்க்கையிலேயே அல்லாஹ்விடத்துல அதிகமான சுமைகளை பெறக்கூடிய மனிதர் யார் அப்படின்னு சொன்னா பொய் பேசுபவர். இந்த உலக வாழ்க்கையில அல்லாஹ் உலக வாழ்க்கையிலும் மறுமை வாழ்க்கையிலையும் அல்லாஹ்விடத்துல சுமைகளை பெற முடிய பெறாத ஒரு மனிதர் யார் அப்படின்னு சொன்னா அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யக்கூடியவர். நாம் செய்யக்கூடிய தௌபா சுமைகளை விட்டு நம்மளை பாதுகாக்கும். ஆனால் சர்வ சாதாரணமாக இதெல்லாம் ஒரு பாவமா, இதெல்லாம் ஒரு தவறா, இதெல்லாம் ஒரு தீமையான செயலா என்பதாக எண்ணி ஒவ்வொரு நாளும் நம்முடைய நாவை பாதுகாக்காமல் பேசக்கூடிய அந்த பொய் இருக்குது, இந்த பொய் தான் சுமைகளையும் கஷ்டங்களையும் சோதனைகளையும் வந்து நம்ம இடத்துல சேர்த்து விடும் என்பதை இந்த ஹதீஸின் வாயிலாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்து காட்டுகின்றார்கள். எல்லாம் வல்ல இறைவன் நாம் செய்யக்கூடிய செய்திருக்கக்கூடிய தவறுகளை கொண்டு நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களை விட்டும் சோதனைகளை விட்டும் சுமைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. நாம் செய்திருக்கக்கூடிய பாவங்களை, தவறுகளை, தீமைகளை அல்லாஹ் மன்னித்து அருள் புரிவானாக. வாயு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாம்.